இன்றைக்கி நம்ம ஆனியன் புரோட்டா பண்ணுவோம். அதுக்கு நான் கால் கிலோ மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். இதை வந்து எப்பயுமே வந்து மாவு பிசைவோம் இல்லையா சப்பாத்திக்கு, அந்த மாதிரிக்கு நம்ம பிசைஞ்சுக்கிடுவோம். நீங்கள் இதை மைதாவும் எடுத்துக்கிறலாம், நான் கோதுமை எடுத்துருக்கிறேன். நீங்கள் எது கோதுமையோ மைதாவோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இது சப்பாத்திக்கு பிசைவோம்ல அதே மாதிரி பிசைஞ்சுக்கிடுவோம். இந்த ஆனியன் புரோட்டா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் கொடுங்க. நம்ம ஆனியன் புரோட்டா பண்ணுறதுக்கு நம்ம பாருங்கள், இந்த ஆனியனை நல்லா சின்னதாக எவ்வளோக்கு இது பண்ண முடியுமோ கட் பண்ண முடியுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, உங்களுக்கு புதினா பிடிச்சா கூட போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு சின்ன ஸ்பூனில், அதாவது ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மல்லி, கொஞ்சம் சாரி கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக லெமன், ஒரு நாலஞ்சு சொட்டுகள் போதும், ரொம்ப வேண்டாம், போதும். கொஞ்சம் முல்தானி மட்டி, உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது ரொம்ப வாசனையாக இருக்கும், அதுக்காக தான் இது போடுறது. கொஞ்சம் ஆயில் போட்டு, கொஞ்சோண்டு ஆயில் மட்டும் போட்டுக்கிற போட்டு பிசைஞ்சுக்கிடுவோம். உதிரி உதிரியாக போகாமல் இருக்க ஒன்றா கோட்டிங் கொடுக்குறதுக்காக நான் ஒரு ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம போட்டு நல்லா பிசைஞ்சிருவோம். கலந்து வச்சுருவோம், அவ்வளோதான். பிசைகிறதுல எல்லாமே ஒன்றா வந்து சேர்கிற அளவுக்கு நல்லா கையை வச்சு கொஞ்சம் நல்லா அமுக்கி பிசைஞ்சோம்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சம் அமுக்கி இது பண்ணோம்னா அது கொஞ்சம் தண்ணி வரும் பாருங்களேன் வெங்காயத்தில். அப்போ அதோட கொஞ்சம் நல்லா எடுத்து போடும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நம்ம எப்பயும் போல் சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரிக்கு நல்லா தேய்ச்சிக்கிடுவோம். ஆயில் போட்டு நீங்கள் எவ்வளோ பெருசாக போட முடியுமோ அவ்வளோ தேய்ச்சிக்கோங்க. இது வந்து ஒரு புரோட்டாவுக்கு வந்து ரெண்டு சப்பாத்தி வேணும், ரெண்டு தேய்ச்சிக்கிறணும். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பெரிய புரோட்டா வேணுமோ அந்த மாதிரிக்கு நீங்கள் நல்லா தேய்ச்சிக்கோங்க.
நம்ம ரெண்டு சப்பாத்தி தேய்ச்சி வச்சாச்சு. இதில் வந்து இந்த ஆனியன் எடுத்து நிறைய நல்லா பரவலாக போட்டுக்கிறணும். எல்லா இடத்துலையுமே எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற சப்பாத்தியை இன்னொரு சப்பாத்தியை இது மேலே போட்டுறணும். போட்டு இது மேலே நல்லா க்ளோஸ் பண்ணிடணும். நல்லா ஒட்டிக்கங்க. ஒட்டாட்டினா நீங்கள் வந்து தண்ணியோட தொட்டு வச்சு ஒட்டிக்கிறலாம். இது மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறோம். நம்ம இதை வந்து இப்படி கட் பண்ணிக்கிடுவோம் எல்லாத்தையும். இதோட சின்னதாகவும் கட் பண்ணிக்கிறலாம். ஓகே, இதை வந்து நம்ம உருட்டிக்கிடுவோம். கட் பண்ணதை நல்லா உருட்டிட்டு பார்த்துக்கங்க, நல்லா கரெக்டாக பாருங்கள். இது மேலேயே தான் வச்சு உருட்டணும், தனித்தனியாக உருட்டக்கூடாது. ஒன்று மேலே ஒன்று நம்ம உருட்டினதை அதை அது அது மேலேயே வச்சு நம்ம உருட்டிக்கிறணும். இந்த ஆனியன் வந்து நல்லா மெல்லிசாக நம்ம வந்து கட் பண்ணியிருந்தோம்னா சிரமம் இல்லாமல் வரும். கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது கனம் இருந்துருச்சுன்னா அது வந்து இதாயிரும். இப்படியே வந்து எல்லா சப்பாத்தியும் நம்ம வந்து இதே மாதிரி உருட்டி எடுத்துடணும். நம்ம உருட்டினதை கொஞ்சம் கையினால் ப்ரெஸ் பண்ணி விடுவோம். இது மேலே கொஞ்சம் ஆயில் போட்டு ஆயில் போட்டுக்கோங்க ரெண்டு பக்கமுமே. லேசாக கையினால் நம்ம முதல் அமுக்கி விட்டுக்குருவோம்.
சரிங்களா? இது மேலே கொஞ்சம் கருவேப்பிலை, முல்தானி மட்டி அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு அந்த இது மேலே போட்டுக்கிறலாம். இது மேலே எள்ளு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பிளாக் கலர் எள்ளு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. எள்ளு போட்டால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் ஒரு கலர் வித்தியாசமாக இருக்கும். லேசாக நம்ம வந்து அப்ளை பண்ணி விடுவோம், ரொம்ப வேண்டாம். அவ்வளோதான். நீங்கள் இதுக்கு மேலே நல்லா கொஞ்சம் அமுக்கி விட்டால் கூட போதும், சப்பாத்தி கட்ட வேண்டாம். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. நம்ம வந்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்குவோம். இதுக்கு ஆயில் போட்டுக்கிடுவோம். ஆயில் போட்டு இந்த சப்பாத்தி, இந்த பூரி, இந்த இதை வந்து புரோட்டா வந்து இது மேலே வச்சுருவோம். நல்லா லேயர் லேயராக சூப்பராக இருக்கும். இது வந்து கொ கொஞ்சம் சப்பாத்தி மாதிரி மெதுவாக எடுத்துடக்கூடாது. கொஞ்சம் பெரட்டி பெரட்டி போட்டு கொஞ்சம் மொறுமொறுன்னு வர்ற மாதிரிக்கு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வேகட்டும். இதை எடுத்துகிட்டு இன்னொன்று போடுவோம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா இதாகிடுச்சு, வெந்துருச்சு. கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்க மாதிரி சிம்லேயே வச்சிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அடுத்ததையும் போட்டுருவோம். போட்டு ஆயில் போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா லேயர் லேயராக அதுவாக வந்துடும். ஆனியன் பரோட்டா நல்லா செஞ்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ லேயர் லேயராக இருக்குதுன்னு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. இதே மாதிரிக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.